வணக்கம். இந்த makkaludan mudhalvar thittam மற்றும் பட்டா இது சம்பந்தமான ஒரு முக்கியமான செய்தி வெளியீடு தமிழக அரசால் வெளியிடப்பட்டிருக்கிறது. சரி வாங்க, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். 35 ஆண்டுகளுக்கு மேல் முடியாத பட்டா மாற்றம் 3 நாளில் முடித்து வைத்தது makkaludan mudhalvar thittam. பாருங்க, சூப்பரான அறிவிப்பு. இந்த நிகழ்வு தஞ்சை மாவட்டத்தில் நடந்திருக்கு. இங்கே பாருங்க, சொந்தமாக கிரயம் வாங்கிய நிலத்திற்கு பட்டா மாற்றம் செய்திட பல ஆண்டுகளாக முயன்றும் பட்டா மாற்றம் நடைபெறவில்லை. இந்த சமயத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, makkaludan mudhalvar திட்டத்தின் கீழ் மக்கள் நேர்காணல் முகாமில் மனு கொடுத்திருக்காங்க. நீண்ட காலமாக பட்டா மாற்றம் கிடைக்கப்பெறாத நிலையில் தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களால் மக்கள் குறை தீர்க்கும் திட்டமாக மக்களுடன் முதல்வர் எனும் திட்டத்தை நடைமுறைப்படுத்தி ஒவ்வொரு கிராமத்திலும் அந்தந்த வட்டார தாசில்தார் தலைமையில் முகாம் நடத்தி மக்கள் குறைகளை கேட்டு தீர்வு காணுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுரைகள் வழங்கினார். அத்திட்டத்தின்படி லட்சக்கணக்கான மக்களின் கோரிக்கைகள் நிறைவேறி மக்கள் இந்த அரசை பாராட்டி வருகின்றனர். மக்களுடன் முதல்வர் திட்டத்தின்படி கும்பகோணம் தாசில்தார் அலுவலகத்திலிருந்து வளையப்பேட்டை வருவாய் கிராமத்தை சேர்ந்த மாங்குடி கிராமத்தில் உள்ள சமூக கூடத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றிருக்கிறது. இந்த மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம்ல இந்த மனுதாரர் உரிய ஆவணங்களுடன் பட்டா மாற்றத்திற்கான மனுவை கொடுத்திருக்காங்க. அந்த மனு அந்த விண்ணப்பத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு பட்டா மாற்றம் செய்யப்பட்டு இணைய வழியில வழங்கியிருக்காங்க. ஸோ பட்டா போன்ற தேவைகள் இருக்கு அப்படின்னா நீங்க மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் போயிட்டு மனு கொடுத்தீங்க அப்படின்னா உங்க மனுவின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்க.